சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து சமாதானம் பேசி பேசணும். இன்னைக்கு வந்து எங்கள் ஊரில் வந்து கோயில் பிரச்சனை அதிகமாக இருந்துச்சு. அதில் வந்து கோயில் தாசில்தார் முன்னிலையில் கொண்டு கூப்பிட்டு சமாதானம் பேசி பேசினாங்க. அதில் எது அவங்களும் வந்தாங்க, நாங்களும் போனோம். போய் வந்து எனக்கு பாதங்கு என் தெருவுங்கிறத சொன்னேன். அந்த பாதை தெருவுலாம் இல்லை அப்படி தான் இருக்கும், இல்லை எந்த விதமான ஆக்கிரமிப்பும் வராது. உங்களுக்கு வந்து பஞ்சாயத்து இஓ கூப்பிட்டு அது என்ன பிரச்சனைன்னு கேட்டாங்க. கேட்டு எல்லாமே வந்து அவருக்கு அந்த பாதையை வந்து சரி பண்ணி கொடுத்துருங்க, அதில் ரோடு அமைச்சு சாலை அமைச்சு கொடுத்துருங்க, மின் விளக்குகள் என்னெல்லாமே அமைச்சு கொடுத்துருங்க. அது போக வந்து கோயில் வந்து இப்போ என்ன அளவில் இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கணும், எந்த அளவும் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க வந்து பேசி முடிவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி கோயில் திருப்பணி அது அது நல்லபடியாக நடக்கும். அது போக வந்து முன்ன வந்து தசலாப்பாறை இருந்துச்சு. தசலாப்பாறையில் வந்து ஒரு திண்டு ஒரு திண்டு இருந்துச்சு. அந்த திண்டையை அகற்றி தந்துடுவேன், எந்த விதமான இதுவும் இருக்காது. உங்களுக்கு எந்த பாதை எவ்வளோ இருக்கோ அந்த இதில் எந்த இடம் எந்த மாதிரி இடைஞ்சல் வந்தாலும் ம மறுபடியும் நீங்கள் எங்கள் தாசில்தார் ஆஃபீஸுக்கு வந்தோ எங்கள் விஓ ஆஃபீஸுக்கோ எங்கள் பஞ்சாயத்துக்கோ வந்தோ நீங்கள் மனு கொடுத்து இது பண்ணுங்கள். நாங்கள் வந்து அதை நாங்கள் தீர்மானம் பண்ணி நாங்கள் அவங்க பேசி விட்டுறோம்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. எங்களுக்குள்ளே நாங்கள் சமாதானம் பேசி நீங்கள் முடிவு பண்ணியாச்சு. இன்னைக்கு
தாசில்தார் எங்களை ரெண்டு வரையும் வர சொல்லியிருந்தாங்க சமான கூட்டத்துக்கு. சமான கூட்டத்துக்கு வந்திருந்தோம். அவங்களும் வந்திருந்தாங்க, நாங்களும் வந்திருந்தோம். ரெண்டு வரைக்கும் பேசி சமானமாக முடித்தாங்க. சமானம் முடிச்சுக்கிட்டோம். கோயிலை அதே இடத்துல கட்டுங்க, அதுக்கு மேலே விரிவாக்கம் பண்ணாதீங்க, அதே அதே இடத்துல கோயில் வரும், அது பழைய கோயிலை அதே அஸ்வாட்டெலாம் கட்டுறோம், இனிமேல் எந்த விரிவாக்கம் வராது அப்படின்னு சொல்லிட்டோம். அவங்களுக்கும் பாதைக்கு எந்த இடையூறும் இல்லாமல் செய்யுங்கன்னாங்க. அவங்களுக்கும் பாதைக்கு எந்த இடையூறும் செய்ய மாட்டோம், இதுக்கு முன்னக்கூட்டியும் செய்யலை, இனிமேல் செய்ய மாட்டேன்ட்டோம். எங்களுக்குள்ள உடன்படிக்கை ஏற்பட்டுட்டு இந்த சமாதானமாக முடிச்சுக்கிட்டோம். வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. கோயில் திருப்பணி இனி நடைபெற்றுட்டு இருக்கோம். அது கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம்லாம் நல்லபடியாக நடக்கும், எல்லாத்துக்கும் நாங்கள் கலந்து கொள்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. கும்பாபிஷேகம் இனி நடக்கும். கோயில் திருப்பணி முடிஞ்சு கும்பாபிஷேகம் நடக்கும்.
உங்க தரப்பு நீங்க என்ன கோரிக்கை வச்சீங்க? அவங்க தரப்பு என்ன கோரிக்கை வச்சாங்க? ரெண்டு
கோயில் கோயில் அளவு கோயில் அளவு அதே இடத்துல இதுக்கு முன்னக்கூட்டி பழைய கோயில் எப்படி இருந்தோ அதே இதில் கட்டிடுங்க, எந்த விரிவாக்கம் பண்ணாங்க, நாங்கள் விரிவாக்கம் பண்ணலை, அதே இடத்துல கோயில் கட்டிகிட்டு இருக்கோம். கோயில் கொஞ்சம் வசந்துருக்கு அப்படின்னாங்க. அந்த படிக்கட்டு இவ்வளோ தான் போடணும்னு சொன்னாங்க. அதையும் நாங்கள் சரின்னு சொல்லிக்கிட்டோம். இவ்வளோ படிக்கட்டு போடணும், இதுக்கு மேலே விரிவாக்கம் பண்ணாங்க. எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டோம். ஏற்றுக்கிட்டு அந்த மாதிரி படிக்கட்டு அமைச்சுக்கிட்டோம், அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டோம்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு எங்களுக்குள்ளே சமாதானமாக முடிச்சுக்கிட்டோம்.
இது வந்து உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே பேச்சுவார்த்தை வந்து இந்த திருப்திகரமா இருந்ததா?
திருப்தி இருந்தது, திருப்தி இருந்தது, திருப்தி
அண்ணா நீங்க
ஆ ரெண்டு பேருக்கும் திருப்திகரமாக இருக்குது.
திருப்தி.
அது முடிச்சாச்சு. ஏன்னா இனிமேல் எந்த விதமான இதுவும் வராது. இடைஞ்சல் வந்தாச்சுன்னா நான் உங்களுக்கு நானே வந்து முன்னே நின்று எல்லாம் செஞ்சு தரேன்னு சொல்லி இஓ, தாசில்தார், நம்ம கோட்டாட்சியர், அதுக்கப்புறம் நம்ம குலசேகரப்பட்டினம் காவல்துறை, டிஎஸ்பி எல்லாருமே வந்து என்னை பேச்சுவார்த்தை பண்ணி முடிச்சிட்டாங்க.
எதனாலும் எதனாலும் சொல்லுங்கள், எங்கிட்ட ரெண்டாவது ரெண்டாவது சொல்லுங்கள், நாங்கள் ரெண்டாவது செஞ்சு தரோன்னு சொல்லியிருக்காங்க.
எதெல்லாலுமே
எதனாலும் எங்கிட்ட சொல்லுங்கன்னு அவங்களையும் சொல்லியிருக்காங்க, எங்கள்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. எதனாலும் நாங்கள் பேசி தீர்த்துக்கிடுவோம். எங்களுக்குள்ளே வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது.
சரி சார், நன்றிண்ணா.
சமாதானம் முடிச்சுக்கிட்டதாங்க.